வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் சுபதேவ வரதராஜன். பார்க்க தலைப்பு செவ்வாய் கேது சேர்க்கை முற்பிறவி கடனா. செவ்வாய் கேது சேர்க்கை முற்பிறவி கடனா, இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிவுகளை வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology BSS மட்டும் அப்லோடு. அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. அட்மிஷன் நடைபெறுகிறது. வாங்க படித்து பயனடலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். செவ்வாய் கேது சேர்க்கை முற்பிறவி கடனா? யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதோ இவர்கள் முன் ஜென்மத்தில் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, உத்தியோகம், இளைய சகோதரர் இது சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளையும் கடமைகளையும் ஒழுங்காக நிறைவேற்றவில்லை என்று அர்த்தம். ஓகேவா? அதாவது யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதோ இவர்கள் முன் ஜென்மத்தில் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, உத்தியோகம், இளைய சகோதரர் அது சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளையும் கடமைகளையும் ஒழுங்காக நிறைவேற்றவில்லை என்று அர்த்தம். இந்த ஜென்மத்தில் செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் சம்பந்தப்பட்ட நபர் வெறும் கடனுக்காகவும் கடமைக்காகவும் வேண்டா வெறுப்பாகவும் தான் செயல்படுவார். செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கேது பகவான் வலுக்கட்டாயமாக இவர்களை செய்ய வைத்து முன்ஜென்மத்தில் செய்ய தவறிய கடமைகளை எப்படியும் வட்டியும் முதலுமாக கேது பகவான் இவர்களிடமிருந்து வசூலித்து விடுவார். அதாவது யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதோ அவர்கள் உத்தியோகத்திற்கு செல்வதே வெறும் கடமைக்கென்றும் கடனுக்கென்றும் தான் செல்வார்கள். உத்தியோகத்திற்கு சென்றே ஆக வேண்டும், உத்தியோகத்திற்கு சென்றே ஆக வேண்டும் என்ற வழியிலேயே என்ற மனோபாவத்திற்குத்தான் இவர்கள் செல்வார்கள். உத்தியோகம் செல்ல இவர்களுக்கு சுத்தமாக விருப்பம் இருக்காது. இருந்தாலும் கேது பகவான் வலுக்கட்டாயமாக இவர்களை உத்தியோகத்திற்கு செல்ல வைப்பார். உத்தியோகத்தில் என்னதான் இவர்கள் உழைத்தாலும் அதற்கு தகுந்தவாறு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இவர்களுக்கு வராது. எப்படித்தான் உத்தியோகத்தில் வேலை செய்தாலும் அதற்கான அங்கீகாரமும் மரியாதையும் மற்றவர்கள் இவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். உத்தியோகத்தில் கொடுத்த வேலையை சரியாக ஒழுங்காக நிறைவேற்ற வேண்டும் என்ற மனோபாவமும் இவருக்கு இருக்காது. வேலைக்கு செல்வதே இவர்களுக்கு பிடிக்காது. மேலும் வீடு, வாகனம், சொத்து இது என்ன எதுவானாலும் அனைத்தும் வாங்குவதற்கும் விற்பதற்கும் இவர்களுக்கு விருப்பம் இருக்காது. வேறு வழி இல்லையே என்று விற்றே ஆக வேண்டும் அல்லது வாங்கியே ஆக வேண்டும் என்ற மனோபாவத்துடன் தான் இவர்களில் செயல்பாடுகள் இருக்கும். வண்டி ஓட்டுவதற்கே இவர்களுக்கு பிடிக்காது, விருப்பமே இருக்காது. இவர்கள் தங்கி இருக்கும் வீடே இவர்களுக்கு பிடிக்காது. அதாவது வீட்டில் இருப்பதே வெறும் கடமைக்காகவும் கடனுக்காகவும் என்றுதான் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய இளைய சகோதரருக்கு எவ்வளவுதான் உழைத்தாலும் எவ்வளவுதான் அவர்களுக்காக இவர்கள் கஷ்டப்பட்டாலும் அதற்கான அங்கீகாரமும் மரியாதையும் அடைய கிடைக்கவே கிடைக்காது சகோதரரிடமிருந்து. செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இவர்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தால் இளைய சகோதரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெறும் கடமைக்காக கடனுக்காக என்றுதான் வாழ்வார்கள். இதில் சுபர்களின் வீடுகளில் அல்லது சுபர்களின் பார்வையில் செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால் ஓரளவு சுமாராக இருப்பார்கள். முன்கோபம், முரட்டுத்தனம் இருக்கும், அதிக கோபம் வரும். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை இழந்து விடுவார்கள். மன உளைச்சல் அதிகம் இருந்து கொண்டே இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால் அதற்கேற்றமாறு வாழ்வியலில் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வாழ்வியலில் வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.